அனைவருக்கும் வணக்கம். ஒரு காலத்தில் மனிதன் நாகரிகம் தோன்றுவதற்கு முன்னால் வேட்டை சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருந்தான். வேட்டை சமுதாயத்தில் அவனுக்கென்று ஒரு கட்டமைப்பு இல்லை, ஒரு ஒருங்கமைப்பு இல்லை, நாகரிகம் இல்லை. அந்த காலகட்டங்களில் அவனுக்குள் ஆசாபாசங்கள் என்பதும் பெரிதாக இல்லை. ஸோ அந்த வகையில் பார்க்கிற பொழுது ஆசாபாசங்கள் அற்றவனாக, உண்மையில் சொல்லப்போனால் நாகரிகம் இல்லாத காலத்தில் இருந்த மனித பண்பு என்பது இன்றைக்கு மலிந்துதான் சென்றிருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும். நாகரிகம் வளர்ந்திருக்கிறது, பட் ஆனால் இன்றைக்கு உறவுகளோடு கூட பேசக்கூடிய வாய்ப்பு இல்லையே. அண்ணன் தம்பியோடு பேச முடியவில்லை, அக்கா தங்கையோடு பேச முடியவில்லை. ஆக இது என்ன நட்பு, இது என்ன நட்புலகம்? அப்படி பார்க்கிற பொழுது நாகரிகமற்ற காலத்தில் இருந்த அந்த பண்பும் கலாச்சாரமும் கூட இன்றைக்கு இல்லை. அதன் பிறகு நெருப்பை கண்டுபிடிக்கிறார்கள். நெருப்பு என்பது ஒரு பிரதானமான அறிவியல் விந்தை. இன்றைக்கு அறிவியல் இருக்கலாம், நெருப்பை விட என்னன்னு சொல்லப்போனால் அந்த கால சக்கரத்தை கண்டுபிடிக்கிறான் பாருங்க. இந்த சக்கரம் என்கின்ற ஒரு இயக்கத்தை மனிதன் கண்டுபிடிக்கவில்லை என்றால் உலகத்தில் இன்றைக்கு அறிவியலின் விந்தையை நம்ம தொற்றிருக்கவே முடியாது. நகரக்கூடிய இயங்கக்கூடிய அந்த சக்கர கண்டுபிடிப்பு இதுவரையில் பொருளை பச்சையாகவும் ருசி இல்லாமலும் சாப்பிட்ட நாகரிகமற்ற அந்த மானிட கூட்டம் நெருப்பை கண்டறிந்து அதிலே பட்டு எரிந்த இறந்து போன விலங்கினங்களின் கறிகளை சுவைத்து சாப்பிடுகிற பொழுது ஏற்பட்ட அந்த நாச்சுவை, அதன் பிறகு அந்த நெருப்பினுடைய பிரதானம். ஸோ அந்த நாகரிகம் படிப்படியாக படிப்படியாக வளர்ந்து அதன் பிறகு ஆடை நாகரிகங்கள், தோல் பட்டைகளையும் அந்த செடி கொடிகளை மட்டுமே ஆடையாக அணிந்து கொண்டிருந்த மனிதன் படிப்படியாக ஆடை நாகரிகத்துக்கு வருகிறான். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்று சொல்வார்கள். அவன் வயல் வயல் சார்ந்த பகுதியிலே விவசாயம் செய்கிறான். மலை மலை சார்ந்த பகுதியிலே வாழ்ந்துவிட்டு கீழே வயல் வயல் சார்ந்த பகுதியிலே வந்து விவசாயம் செய்யும் காலத்திற்கு முன்பே தோன்றியவன் என்று சொல்வதுதான் அதனுடைய அர்த்தம். அந்த வகையிலே வயல் வயல் சார்ந்த பகுதியிலே விவசாயம் செய்கிறான், பள்ளத்தாக்குகளிலே விவசாயம் செய்கிறான், மலைகளிலே விவசாயம் செய்கிறான். அதன் பிறகு படிப்படியாக நெருப்பும் சக்கரமும் வந்த பிறகு அவனுக்குள்ளே அந்த இலைதலைகளை அணிந்து கொண்டிருந்தவனுக்குள்ளே ஒரு கூச்ச நாச்சம் வருகிறது. ஆடைகள் வேண்டும் என்று ஆணும் பெண்ணும் தனித்தனியாக ஆடைகள் அணிந்து கொள்ளக்கூடிய காலகட்டத்தை நோக்கி பயணிக்கிறான். சமவெளி பகுதியிலே குடியேறுகிறான்.
இப்படி படிப்படியாக படிப்படியாக நாகரிகத்தை தொட்ட பிறகுதான் தனக்குள் ஒரு லீடர்ஷிப், ஆளுமையை நோக்குகிறான். யார் பலசாலியாக இருக்கிறார்கள். அப்போ என்ன ஆளுமை இன்றைக்கு, என்ன உலகத்தில் என்ன இன்றைக்கி என்ன ஆளுமை இது? லீடர்ஷிப் குவாலிட்டி ஒரு மனிதனுக்கு எது வேணும்? ஒன்று சுப்ரீம் நாலெட்ஜ் அல்லது ஒரு சுப்ரீம் பவர், ஒரு அலுவலராக இருக்கிறது, ஒரு அதிகார மையத்தில் இருக்கிறது. இல்லைன்னா என்ன இருக்கும்? ஒன்றுமே இல்லாமல் கூட இருக்கலாம். பணம் சுப்ரீமசியாக அவன்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா அவனும் ஆளுமைக்கு வந்துடுவான். அல்லது சுப்ரீமசியாக ஒரு அதிகாரத்தன்மையோடு மிகப்பெரிய நாலேஜோடு அறிவார்ந்து இருந்தால் அவனும் வந்துடுவான். ஆனால் இன்றைக்கி நான் வீரனாக இருக்கிறேன், என்னால் வந்து 10 இளவட்டக்கல்லை கூட தூக்கி முடிக்க முடியும், ஒரு கையிலே தூக்கிடுவேன், 10 பேரை தள்ளிடுவேன், 10 பேரை வெட்டிடுவேன் அப்படிங்கிறவன் வந்து நீங்கள் லீடர்ஷிப்புக்கு வர முடியுமா? முடியாது. வீரம் என்பது ஒரு காலத்தில் தலையாய பண்பாடாக தமிழ் பண்பாட்டிலே வீரத்திற்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட காலம் எங்கே? இன்றைக்கு வீரத்தை யாரும் சொல்ல முடியுமா சார்? சாதாரண நபர்கள் கூட தான் இன்றைக்கி கபடியில் பார்த்தா 10 அப்படி ஒரு 10 பேரை தள்ளி விட்டுட்டு இளைஞர்கள் அவ்வளோ வீரத்தோடு வராங்க. அவங்களுக்கு அரசு வேலை கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அந்த கபடியில் கூட அகில இந்திய அளவில் விளையாடணும் அப்படின்னா அதில் ஜாதி, மதம், பணம் எல்லா சப்போர்ட்டையும் தாண்டி தான் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் கூட வர முடியும். ஸோ அப்போ இன்றைக்கு பிரதானம் என்பது மிகப்பெரிய அறிவு, அறிவு சார்ந்த நுட்பமும், அதை விட்டால் பணம். ஆனால் அன்றைக்கு ஒட்டுமொத்த மனித சமுதாயம் நாகரிகமற்று வாழ்ந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு பிரதானமாக வீரம் இருந்தது. அப்போ வீரத்தால், உடல் பலத்தால், அந்த கட்டு உடம்பால் ஆளுமை செய்யக்கூடிய திறமை இருப்பவர்கள் தலைவரானார்கள். அவன் தான் அந்த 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 ஏரியாவில் ஒரு மலைப்பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஒரு 40-50 குடிகளாக அவங்கள அவங்க கட்டுப்படுத்துறது. சமவெளி பகுதியில் இருக்கானா ஆதிக்கத்தோடு அப்படி வந்தால் பயப்படுற மாதிரி ஜெய்ஜாண்டிக்காக இருந்தால் ஒரு ஆளை தள்ளி விட்டால் தள்ளி விட்டுறலாங்கிற அளவுல அந்த ஸ்ட்ரென்த் இருக்கிற ஆள் அந்த குடியிருப்பு பகுதியை ஆண்டு கொண்டிருந்தார்கள். இப்படியாக இப்படியாக அந்த குடியிருப்புகளுக்கு கூட்டம் கூட்டமாக வாழ துவங்குகிறவன், அந்த துவங்குகிற இடத்துல வீரம் அதிகம் இருப்பவன் அது என்ன செய்கிறான்? அந்த கூட்டமைப்பை ஆள துவங்குகிறான். இப்படியாக வளர்ந்த ஆளுமை ஆதிக்க உணர்வு தான் பின்னீடு தனக்கு அந்த ஆளுமை மிகுந்த வீரத்தால் ஆளுமை மிகுந்தவனாக காட்டிக்கொண்ட மனிதனுக்கு கீழாக இருப்பவர்களை அவன் தனக்கு பல்வேறு வேலைகள் செய்கிறதுக்கு வைக்கிறான். இந்தந்த வேலையை இந்தந்த ஆள் செய், இந்தந்த வேலையை இந்தந்த ஆள் செய், அப்படி வைக்கிற பொழுது அப்படி மனிதனிடத்தில் அந்த பிரிவினைகளை அப்படி பிரித்தாலும் சூழ்ச்சிகள் எல்லாம் அப்படி சிந்தனைகளில் உருவாகி படிப்படியாக வளர்ந்து மனிதன் இன்றைக்கு பல்வேறு கோணங்களில் சிதறி கிடக்கிறான். நினச்சி பாருங்கள். அப்போ சங்க இலக்கிய காலங்கள் உலகத்திலே முதன்மையான காலம் என்று சொல்லக்கூடிய வேட்டை காலங்கள், அந்த மாதிரியான காலகட்டங்களில் இருந்த அந்த பண்பு என்பது கூட இன்றைக்கு அறிவியலும் நாகரிகமும் நுட்பமும் எல்லாம் கலந்து மிகப்பெரிய ஒரு உணர்வாளர்களாக நம்மை பிரபலித்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட மனிதனிடத்திலே அந்த உணர்வுகள் இல்லை அப்படிங்கிறதா வேதனை. அதனால் ஒரு பண்பட்ட சமுதாயமாக, மக்கள் வாழக்கூடிய சமுதாயமாக, விட்டு கொடுத்து வாழக்கூடிய சமுதாயமாக, ஒருவருக்கொருவர் அன்பு கொண்டு வாழக்கூடிய சமுதாயமாக வளர வேண்டும் என்பதற்கு தான் இந்த உலகத்தில் வந்து புத்தன் பிறந்தார், காந்தி பிறந்தார், நபிகள் நாயகம் பிறந்தார், இயேசு பிறந்தார், முருகன், ராமன், பிள்ளையார், பெருமாள், பிரம்மன் என்று பல்வேறு கடவுள்கள் எல்லாருமே மார்க்கத்தை ஒன்று நோக்கி கொண்டு போய் சேர்ப்பவங்க தான், வேறு யாரும் கிடையாது. யாரும் வந்து பிரித்தாளும் சூழ்ச்சிக்காக மதங்கள் என்பதும் படைக்கப்படலை. அதே மாதிரி சாதிகள் என்பதும் மனிதன் மனிதனாக உருவாக்கி கொண்டது. ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, அதை நோக்கிய பயணத்தை கொண்டு வருவதற்கான பயணங்கள் எல்லாம் ஏதோ வெட்டி பேச்சு அப்படிங்கிற மாதிரி தெரியும். கேட்குறவங்களுக்கு என்னென்னா, இதெல்லாம் நடக்க போதா சார், இதெல்லாம் எதுக்கு சார் பேசிக்கிட்டு இருக்கே வீணா, எல்லாம் மனிதன் வேறு மாதிரியான சூழ்நிலைக்கு ஆழ்ந்து போயிட்டான். ஆனால் என்றைக்கும் காலச்சக்கரம் பதில் சொல்லும். சக்கரம் சுற்றி தானே வந்தே ஆகணும். புதன்கிழமை வியாழக்கிழமையாக மாறியே தானே ஆகணும். வியாழன் வெள்ளியாக மாறியே ஆகும். அப்போ ஒரு காலச்சக்கரம் அல்லது அந்த சக்கரத்தினுடைய மேலே இருக்கக்கூடிய அச்சாணி என்பது கீழ் வந்து திருப்பி மேல் செல்லும். இதை போலத்தான் பூமி பந்தும் அந்தரத்தில் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. அதனால தான் ஒரு பகுதியில் இருக்கிற நிலப்பகுதிக்கு சூரியன் காலையில் உதிப்பது போல தெரிந்து மாலையில் மறைவது போல தெரியும். ஆனால் சூரியனுக்கு உறக்கம் இல்லை, பூமி தான் சுற்றி கொண்டிருக்கிறது. இப்போ எவ்வளவு பெரிய ஒரு ஆற்றலை இயற்கை தந்திருக்கிறது. இது எல்லாம் உணர்ந்து பார்த்து மனிதன் நாகரிகமடைவதில் பெரிதல்ல. ஆனால் இன்றைக்கு வீரத்திற்கு மரியாதை இல்லை, அன்பிற்கு மரியாதை இல்லை, உறவுகளுக்கு மரியாதை இல்லை, இரக்க சிந்தனைக்கு மரியாதை இல்லை. ஆக இன்றைக்கு இருக்கிற உலகம் என்பது ஒரு என்ன சொல்கிறது, எந்த விதமான லட்சியமற்ற ஒரு பயணத்தை நோக்கி செல்வது போல, அதாவது அன்றன்றாட வாழ்க்கையை அனுபவிக்க முடியாத ஒரு வாழ்க்கையைப் போல மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதே நிலை நீடிக்கிற பொழுது எதிர்கால சந்ததிகள் அவர்களுடைய இன்பமான வாழ்க்கையை நாம் கேள்விக்குறி ஆக்கக்கூடாது என்பதில் எல்லோரும் கவனமாக இருந்து இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு மகிழ்ச்சியோடும் அன்போடும் வாழ்வதற்கு என்பதை உணர்ந்து பயணிப்பது தான் நாகரிக மனிதனுடைய சாட்சியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.